அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. அதாவது வந்து கிரகங்கள் வந்து ஒவ்வொன்றும் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப இந்த கிரகங்கள் நமக்கு என்னென்ன கிரகங்கள் வந்து நம்ம ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த கிரகங்களுக்கு கிரகங்களே நம்மளை கஷ்டப்படுத்துறக்கூடிய காலம் ஒன்று இருக்கு. இந்த கிரகங்களே என்ன ஃபேவரட்டா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு நமக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரிதான், அது நான் கேந்திரமா இருந்தாலும் சரிதான், கோணமா இருந்தாலும் சரிதான், எல்லாமே நமக்கு வந்து ஒரு நாள் துன்பப்படுத்தும். அந்த நாள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை தெரியாம வந்து என்ன சொன்னான்னா, நம்ம மாட்டுக்கு ஏதாவது வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்தோம்னா அது ஒரு நாளில் நம்மளை வதப்படுத்தும். அதுவே ஒரு நாள் வதப்பு வதப்படக்கூடிய நாள் ஒன்று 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 ஒன்று. அப்ப ஒரு கிரகம் ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்கு. அந்த கிரகம் கோச்சார ரீதியாக அட் பிரசன்ட் ஸ்டேஜ்ல இப்ப சுக்கிரனே வந்து என்ன சொல்றான்னா தனுசுல நிற்கார். அதே சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா கடகத்திற்கு கோச்சார ரீதியா வரும்போது சுக்கிரன் பாடு திண்டாட்டம் தான், கஷ்டமாயிரும். அப்ப நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, சந்திராஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திராஷ்டமன சந்திராஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு எட்டில் சந்திரன் வரும்போதுதான் மனோநிலை பாதிக்குது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது உண்மைதான். அதையும் சரி பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்தாலும் என்ன சொல்றான்னா, ஊழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊழ்வினை என்பது என்னைக்கு இருந்தாலும் என்ன சொல்றான்னா ஏழரை அப்படிங்கிறது ஏழரை மாசம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா ஏழரை நாள், ஏழரை நாளிகை நாள் வந்து அவன் வந்து அந்த உயிர் வதத்தை செய்யக்கூடிய சக்தி அவனுக்கு கண்டிப்பா உண்டு. அதனால நீங்க யாரும் தப்பிக்க முடியாது. அப்ப இந்த ஆதிபத்தியத்தின்படி என்ன சொல்றான்னா வந்து எல்லா மனிதனுமே வந்து சந்திராஷ்டமனம் என்பது சந்திரனுக்கு மட்டுமல்ல, எல்லா கிரகங்களுக்குமே அவர்கள் நின்ற இடத்திற்கு எட்டில் வரும்போது பெரிய பிரச்சனைக்குள்ளானது நடக்கும். அப்ப நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்ப சூரியனுக்கு எட்டில் சூரியன் வரும்போது எல்லாமே இழந்துருவோம். மன உறுதி இழந்துருவோம். பயம் வந்து உடல்ல தொத்திக்கிடும். பயம் வந்து தொத்திக்கிடும். அந்த சூரியன் நின்ற இடம் எது? அப்ப சூரியன் நின்ற இடத்தை வந்து அசைச்சு பார்க்கிற இடம் எது? அதற்கு எட்டாம் இடம் தான் சூரியன் நின்ற இடத்தை அசைச்சு பார்த்துரும். அப்ப லக்கணத்தில் சூரியன் இருந்தால் எட்டில் அந்த சூரியன் வரும்போது லக்கணத்தை ஒரு போடு போட்டு பார்த்துரும். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கு, திக்பலம் தான். ஆனால் அந்த பத்தாம் இடத்திற்கு எட்டு பத்தாம் இடத்திற்கு வந்து எட்டில் வந்து சூரியன் வரும்போது தொழிலில் ஆட்டங்காண வைத்து விடும். அது அந்த காரத்துவத்துக்கு தக்கன. எந்த ஒரு கிரகம் வந்து தன் நின்ற இடத்திற்கு அதே கிரகம் எட்டில் வரும்போது என்னதான் இருந்தாலும் என்ன இப்படி ஒரு விசி விதி இருக்கிறதானே, இதுதான் ஏன் விதி, இது தெரியாம தான் வந்து என்ன சொன்னா சந்திரனுக்கு மட்டும்தான் எட்டு எட்டாம் இடத்தில் வரும்போது என்ன சொல்றது தோஷம், அது வந்து மன நிம்மதி இல்லாம இருக்கும், சந்திராஷ்டமனம் அப்படின்னு செல்ஃபி எடுத்துக்கிடுங்க அப்படின்லாம் சொன்னதெல்லாம் அது உண்மைதான். ஆனால் சூரியனுக்கு எட்டில் சூரியன் வரும்போது அது லக்கணத்தில் இருந்தால் லக்கணத்தை கெடுத்து விடும், ரெண்டாம் இடத்தில் இருந்தால் தனத்தை கெடுத்து விடும், மூணாம் இடத்தில் இருந்தால் தைரிய வீரிய போகத்தை கெடுத்து விடும், நாலாம் இடத்தில் இருந்தால் சுகஸ்தானத்தை கெடுத்து விடும், அஞ்சாம் இடத்தில் இருந்து அஞ்சுக்கு எட்டாம் இடத்தில் வந்து சூரியன் புத்திரஸ்தானத்தை கெடுத்து விடும், ஆறாம் இடத்தில் இருந்து ஆறுக்கு எட்டில் வரும்போது என்ன சொன்னா நோயை கொடுத்து வந்து என்ன சொன்னா ஆஸ்பத்திரியில் போய் படுக்க வச்சிடும், ஏழாம் இடத்தில் இருந்து வந்து என்ன சொன்னான்னா ஏழுக்கு எட்டில் வரும்போது மனைவிக்கு வந்து தொந்தரவு வந்துடும், எட்டாம் இடத்தில் இருந்து எட்டுக்கு எட்டில் வரும்போது ஆயுளுக்கே பங்கம் வந்துடும், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்து ஒன்பதுக்கு எட்டில் வரும்போது தகப்பனுக்கே பாதிப்பு வரும், பாக்கியத்தில் பாதிப்பு வரும், கோவில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வந்துடும். பத்தாம் இடத்திலிருந்து பத்துக்கு பத்தாம் இட பத்துக்கு எட்டாம் இடத்தில் வரும்போது தொழில் பாதிப்பு உண்டாகும். பதினோராம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு எட்டில் வரும்போது என்ன சொன்னான்னா பதினோராம் இடம் ஆகிய லாபஸ்தானமும் மூத்தோர் சகோதர சகோதரஸ்தானம் பாதிக்கப்படாது. பனிரெண்டாம் இடத்தில் வந்து சூரியன் இருந்து பனிரெண்டுக்கு எட்டாம் இடத்தில் வந்து சூரியன் வரும்போது என்ன நடக்கும்? அயனசயன போகஸ்தானத்தை போட்டு கெடுத்து விடுவார். இதெல்லாம் நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப அது எதை பாதிக்குங்கிறத கரெக்டா சொல்றேன்னா அதே மாதிரி சந்திரன் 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 சந்திரனுக்கு எட்டுல உட்கார்ந்துருக்காரு. சந்திரன் உட்கார்ந்துருக்கிற இடம் எது? நம்மளுடைய லக்கணத்திற்கு சந்திரன் உட்கார்ந்துருக்கிற இடம் எது? லக்கணமாக லக்கணத்தில் சந்திரன் உட்கார்ந்திருந்தால் எட்டாம் இடத்தில் சந்திரன் வரும்போது லக்கணத்தை தான் பாதிக்கும். லக்க சந்திரன் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தில் இருந்து அஞ்சு அஞ்சுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் வரும்போது புத்திரஸ்தானத்தை பாதிக்கும்.
மன நிம்மதி போயிடும். அப்ப வந்து எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு எட்டாம் இடத்துல வரும்போது ஆக்டிவேஷன் ஆஃப் வியூகம் அங்கதான் போய் பிடிக்கும், மற்றதெல்லாம் ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி செவ்வாய், செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறாரோ செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவம் இந்த ஆக்டிவேஷன் வந்து ஒரு இடத்துல இருக்கும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ரைட், ஓகே. அப்ப செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல வந்து வரும்போது ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் என்பது வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு அது என்ன சொன்னா ஒன்பதாம் இடம். அந்த இடத்துல வரும்போது என்ன சொன்னா ரெண்டாம் இடத்தை போட்டு சப்பி எடுத்துரும். அது மூவாகிற வரைக்கும் ஒரு கிரகம் தான் நின்ற இடத்திற்கு எட்டாம் இடத்தில் வரும்போதுதான் அதோடைய அந்த நின்ற இடத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை அப்படியே கசக்கி பிழியும். அது எதுன்னு நீங்க பார்த்துடுங்க. இது வந்து ஒவ்வொருத்தருடைய கட்டங்களுக்கு வந்து அந்த கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறது, அந்த இடத்திற்கு வந்து எட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அதே கிரகம் வரும்போது பயங்கரமான மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்ப செவ்வாய்க்கு என்ன சொல்றான்னா செவ்வாய் எந்த இடத்துல நிற்கிறாரு, அவர் எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த இடம் பாதிக்கப்படும். ஏன்னா அந்த இடத்துக்கு எட்டாம் இடம் வந்து தானே, அங்கிருந்தான வந்து அந்த எட்டு என்று சொல்லக்கூடிய அட்டமம் வந்து எதை பாதிக்க போற? லக்கணத்துல வந்து லக்கணம், லக்கணத்திற்கு லக்கணத்துல ஒரு கிரகம் இருக்குது, லக்கணத்துல வந்து என்ன சூரியனே இருக்குன்னு வைங்க. சூரியனுக்கு எட்டில் சூரியன் வரும்போது லக்கணம் தானே பாதிக்கப்படும். அப்ப என்ன சொல்றான்னா ஆயுள் ஸ்தானத்துல போய் அந்த சூரியன் நிற்கும் போது இவனை வந்து மன உறுதி இல்லாதவனாக ஆக்கிவிடும். அதே மாதிரி நீங்க கணக்கெடுத்துக்கிடணும். அதற்கடுத்து புதன், புதனுக்கு எட்டில் புதன் வரும்போது பெரிய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது வரும். லக்கணத்துக்கு எட்டுல வந்து புதன் இருந்தால் மறைந்த புதன் நிறைய நிறைந்த யோகத்தை எல்லாம் தருவான் அப்படிங்கிற ஒரு சாஸ்திர விதி உண்டு, புகழ் ஆதாயம் எல்லாமே உண்டு. ஆனால் புதனுக்கு எட்டில் புதன் வரும்போது புதனுக்கு எட்டில் புதன் வரும்போது ஏமாற்றம் ஏமாற்றம் தடுமாற்றம் அத்தனை வரும். அப்ப நாம் வந்து நினைச்சிட்டு இருப்போம் சந்திராஷ்டமனம் கிரக திசைகள் இதை பற்றி தான் நம்ம சிந்தனை பண்ணிட்டே இருப்போம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஜோதிடத்துல குரு எட்டில் குரு வரும்போது எப்படி குருவுக்கு ஒன்பதில் குரு வரும்போது ஒரு ஒரு எப்படி யோகத்தை சந்திக்கிறோமோ, குருவுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் குரு வரும்போது ஒரு யோகத்தை அடைவோம். அப்ப குருவுக்கு எட்டில் குரு வரும்போது அந்த இடம், அந்த குரு உங்களுக்கு நின்ற இடம் எதுவோ அந்த இடம் அப்பட்டமாக பாதிப்பதற்கு என்ன சொன்னா ஒரு பானிபட் போர் தரமட்டமாக ஆக்கிவிடுவதற்குண்டான ஒரு கால சந்தர்ப்பங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அதை நீங்கள் யாராலையும் கவனமா இருக்கணும். வேற என்ன செய்ய முடியும்? வந்துட்டு மழை காலம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மழை காலம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொன்னா மழை காலத்துல வந்து பெஞ்சிட்டே தான் இருக்கும். அதற்குண்டான நம்ம வந்து சொல்யூஷன் எல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டு என்ன சொன்னா நம்ம வந்து கவனமாக நிதா நிதானமாக பத்திரமாக இருக்கணும். அது இல்லாம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயத்தில் சுக்கிரனுக்கு எட்டில் சுக்கிரன் வரும்போது நச்செடுத்துருவான்.
சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துக்கு உண்டான காரகத்துவத்தை பூரா நீங்க வந்து என்ன செய்யணும், இழக்க வேண்டியதும் அதனால் சங்கடப்பட வேண்டியதும் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் தன்மைகளும் வந்து கொண்டே இருக்கும். அதுல மாற்றலாம் முடியாது. அதற்கடுத்து சனி கெட்டில் சனி, சனி இருக்கின்ற இடத்துக்கு எட்டு சனி வந்துச்சு அப்படின்னு வைங்க, என்ன ஆகும்னா தொழில் தொழில் அது எந்த இடம் அப்படிங்கிறதான் ஸ்பெசிபிக்கு. சனி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு? அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரா? அஞ்சுக்கு எட்டில் வந்து சனி வரும்போது புத்திரர்களால் பெரிய வந்தன சரண ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது வரும். ஏழாம் இடத்துல சனி திக்பலத்தோடு உட்கார்ந்துருக்கிறாரா? அதுக்கு எட்டாம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி வரும்போது என்ன சொல்றான், மனைவியால் பெரிய ஏமாற்றம். மனைவியால் பெரிய ஏமாற்றம்னு என்னது? அந்த அம்மா உடம்பு சரியில்லாம போயிடலாம், அல்லது மரணத்தை கூட கொடுப்பதற்குண்டான ஆதிபத்தியம் வரலாம், அல்லது ஆஸ்பத்திரியில போட்டு ஐயா நான் உங்களை விட்டுட்டு போயிடுவேன் ஐயா, ஏன் ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கவனமா இருக்கணும். நீங்க வந்து ஒரே காரம் சனி நான் தொழில் மட்டும் எடுத்துறாதீங்க. சனி தொழில் இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் அவர் உட்கார்ந்து தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்காரு. தொழில் நமக்கு சனி என்பவர் என்ன காரத்துவம் அப்படிங்கிறது மட்டும் பாருங்க. எனக்கெல்லாம் நாலு அஞ்சு குடையவன் தான். இந்த நாலு அஞ்சு குடையவன் என்ன வந்து எட்டுக்கு வருவதற்கு எவ்வளவு நாள் இருக்கு, என்ன இருக்குது, இன்னும் ரொம்ப நாள் இருக்குது. அதனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு கெட்டில் ராகு வரும்போது, ராகு இருக்கிற இடத்துக்கு ராகு எட்டில் வரும்போது எப்படி இருக்கும்? சும்மாவே வந்து என்ன சொன்னா ராகு ஒரு இடத்துல இருந்தாருனாலே வந்து என்ன சொன்னா நமக்கு இவ்வளவு நேரம் இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரிய பேராசையில் இருப்போம். அப்ப அந்த ராகு கெட்டில் ராகு வந்து வந்து ஒன்றரை வருஷம் இருக்கும்போது என்ன நடக்கும்னா பெரிய பேராசையை கொடுத்து அந்த காரகத்தை என்னன்னு, ராகு இருக்கிற காரகம் என்னது? எனக்கெல்லாம் அது ஆயில் காரகத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஆயில் காரகத்திற்கு எட்டில் வந்து அவர் வரும்போது பெரிய வந்து என்ன சொன்னா நோயின் தன்மைகளை கொடுத்து அந்த ஒன்றரை வருஷம் நம்மளை வந்து என்ன சொன்னாலும் பாடா படுத்திடுவான். காரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறோ அந்த காரகத்துல அவர் இருப்பாரு. அதற்கடுத்து கேது, கேது கெட்டில் கேது வரும்போது, கேது கெட்டில் வந்து கேது வரும்போது என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் எந்த இடம், அது என்ன காரகத்துவமோ
அந்த காரகத்துக்கு அந்த கேது
வரும்போது நம்மளுடைய டப்பா டான்ஸ் ஆடிரும். இது யாரும் இதை ரிசர்ச் பண்ணுவதே கிடையாது.
இது நாள் வரைக்கும்
ரிசர்ச் பண்ணுவதற்கு என்ன சொல்லலாம்னா நமக்கு தேவை வந்து பணம், பொருளாதாரம், இதுக்கு எந்த சாமியை கும்பிடுறது, என்ன வருமானத்துக்கு ஏதாவது வந்து என்ன சொல்லலாம்னா ஏதாவது செஞ்சு நாம் வந்து வலிமையாகி கொள்ளலாமா, இப்படித்தான் எல்லா மனிதருமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதிகமாக.
எல்லாமே உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் முதல்ல முயற்சி பண்ணுங்க. பொருளாதாரம் என்பது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை அல்ல. பொருளாதாரத்திற்கு அப்பாற்பட்ட உயிர்காரகங்களை நீங்கள் காப்பாற்றுவதற்கு வந்து ரெடியாக இருக்கணும். அதனாலதான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஜோதிடம் பயின்ற பயிற்றுவர்கள் டெய்லி கோச்சாரத்தை பாரு, இன்னைக்கு சந்திரன் எங்க இருக்காரு மட்டும் பார்க்காத, சூரியன் எங்க இருக்காரு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எங்க இருக்காரு, ச செவ்வாய் எங்க இருக்காரு, புதன் எங்க இருக்காரு, குரு எங்க இருக்காரு, சுக்கிரன் எங்க இருக்காரு, ச சனி எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காரு, கேது, இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு எதுக்கு எட்டுல எது வருது, எதுக்கு எதுக்கு எட்டுல சுயத்துக்கு சுயம் எட்டில் வரும்போது பெரிய போராட்டம். இன்னொன்னு என்ன சொல்றேன்னா வந்து ஒரு ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு எட்டில் கிரகம் வரும்போது அந்த கிரகத்தால் இம்சம் உண்டு. இம்சை இல்லாமலாம் இருக்காது. அதுல உங்களுடைய திசை காலங்கள் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருந்ததுன்னா அடியை தாங்குவதற்குண்டான வழி இருக்கும். திசை காலங்களும் மோசமாக இருந்து இந்த கிரக நிலைகள் எட்டுக்கு எட்டாம் இடத்தில் வரும்போது பெரிய ஆபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, ஏன்னா இதை அனுபவிச்சு பார்த்து தான் சொல்றேன். எப்பயுமே வந்து நான் அனுபவிக்காம சொல்றதெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு சொன்னாலும் வந்து உருப்படியா சொல்லணும். சும்மா ஏதாவது ஒரு வீடியோ போட்டு என்னத்தை என்ன ஆயிர போகுது, கிடைக்க வேண்டியது கிடைக்கும், நம்ம கிடைக்க வேண்டியது கிடைக்கும், நம்ம கிடைக்க வேண்டியது கிடைக்காமலாம் போகுது. இறைவன் யாருக்குமே வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஒரே ஒரு சின்ன விஷயங்களை வந்து செஞ்சோம்னா என்ன சொன்னா அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும், நடக்காமலாம் போகாது. நடக்கும், அதை நம்பிக்கையோடு செய்யணும். செஞ்சோம்னா வந்து அந்த வேலை நடக்கும். இன்னைக்கு நிறைவேறிச்சா சரி சந்தோஷமா போவோம், நாளைக்கு வருவோம், நாளைக்கு பார்ப்போம், இப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ரொம்ப ஜோதிடத்துல எல்லாம் சேமித்து வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடாது. அன்றைய வருமானத்தை அன்றைய அழித்து விட வேண்டும். இதுதான் ஜோதிடம் சொல்லுது. அதை வச்சு பார்த்து வந்து என்ன சொன்னா வந்து உங்க கையில இருக்கக்கூடாது. உங்க கையில இல்லாம இன்னொரு கைக்கு போயிட்டோம்னா போய் போயிருச்சுன்னா வந்து என்ன சொன்னா வந்து அதோடைய பலு என்று சொல்லக்கூடிய அது வந்து உங்ககிட்ட இல்லை. ஒரு பொருளை உங்க கையில ஒரு லக்கேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த லக்கேஜ் வந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும், பத்து மணி வரைக்கும், ஏழு மணி வரைக்கும் தான் வச்சிருக்கணும். ஏழு மணிக்கு மேலே வந்து நீங்க லக்கேஜை கொடுத்தாச்சுன்னா நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்க. அந்த லக்கேஜ் இன்னொரு இடத்துக்கு போகும்போது என்ன சொல்றான்னா அது வேற ஒரு ஒரு மாதிரியான கர்மாவை மாறிடும். அதனாலதான் ஜோதிடம் படித்த அத்தனை பேருமே என்ன சொல்றாங்கன்னா, அன்றைய உணவை அன்றைய உணவுக்கு சம்பாதி, அன்றைய உணவுக்கு சம்பாதிச்சுட்டு அன்றைய சட்டியை வந்து சொன்னா அம அமுதசுரபி பாத்திரம் மாதிரி மிச்சம் லைட்டா ஒரு சின்ன புள்ளி வந்து இன்றைய உணவு என்று என்ன நம்ம வேணும்னு கேட்டோமோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதில் ஒரு பருக்கையை அதில் ஒரு பீஸை வந்து அந்த அச்சய பாத்திரத்துல வச்சிருவாங்க. ஏன்னா அது மாதிரி தான் ஜோதிடமே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம் எட்டாம் இடத்தில் வரும்போது மிக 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 கவனமாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும். உயிர் போகக்கூடிய நிலைமைகளுடைய ஆயுள் ஸ்தானத்திற்கு ஆயுள் ஸ்தானாதிபதி நின்ற இடத்திற்கு எட்டில் ஆயுள் ஸ்தானாதிபதி வரும்போது ஒரு மாச கிரகமா இருந்தா பரவாயில்ல, ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கிரகமா இருந்தா பரவாயில்ல, ரெண்டரை வருஷ கிரகமாகவும் ஒரு வருஷ கிரகமாகவும் ஒன்றரை வருஷ கிரகமாக இருந்தா என்ன செய்யறது? அதனால்தான் மிக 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 கவனமா இருக்கணும்.
இந்த மாதிரி காலங்களில் வந்து நம்ம என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு சின்ன ரகசியத்தை சொல்லி எல்லாரும் இந்த பிரண்டை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, பிரண்டை யமனுடைய விருட்சம் வந்து பிரண்டை செடி. இந்த பிரண்டை என்பதை வந்து வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். பாண்டிச்சேரிக்கு போயிருந்தேன். எதிர்த்த வீடு, நாங்கள் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துட்டோம். நல்ல வீடு, ஆண்டவன் அருளால் கிடைச்சது. எதிர்த்த வீட்டில் வந்து சார் பிரண்டை செடி நட்டு வச்சுருக்காங்க. பிரண்டை செடி நட்டு அது நல்லா தழைஞ்சிருக்குது. அப்போ அந்த பிரண்டை துவையலை என்ன கஷ்டமான காலத்திலும் வந்து என்ன சொன்னான்னா, தயவு செய்து மார்க்கெட்டுக்கு போங்க, நல்லா வந்து இன்னமும் நல்லா விற்காங்க. விற்கிறத வந்து வாங்கிட்டு வந்து அதை நல்லா துவையல் அரைச்சி சுடு சோத்துல வெள்ளைச்சோறு பங்கி அந்த வெள்ளைச்சோத்துல வந்து என்ன சொல்லலாம்னா நல்லெண்ணெய் ஊற்றி பிரண்டை பிரண்டை துவையலை போட்டு சாப்பிடுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பெரட்டி விட்டுரும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பெரட்டி விட்டுரும். இது கண்கூடான உண்மை. இதை தாய்மார்கள் வாரா வாரம் ஒரு நாளாவது உங்களுடைய வீட்டில் வீட்டுக்காரருடைய அல்லது உங்களுடைய குழந்தைகள் பிரச்சனைக்கு தீர்வதற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பிரண்ட துவையல் சாப்பிடலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை நவதானிய தோசை சாப்பிடலாம். இது உங்களுடைய கர்மாக்களை குறைக்க வல்லது. இதை யாருமே செய்யறதே இல்லை. சாதாரணமான விஷயம். இன்னைக்கு நவதானிய மாவு எல்லா கடைகளிலும் விற்கிறது. நவதானியத்துக்குண்டான அரைச்ச மாவுகள் விற்குது. இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் ஒரு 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 கால் கிலோ கால் கிலோ வாங்கி நல்லா காய போட்டு எல்லா நவதானியங்களையும் வந்து காய போட்டு அதுக்கடுத்து என்ன சார் ரேஷன் இதில் கொண்டு என்ன சொன்னா மிஷினில் கொண்டு போய் அரைச்சி மாவா சேர்த்து வச்சுக்கிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை குடும்பத்தார் அனைவருமே நவகிரக தோசை வந்து வார்த்து சாப்பிடுங்க. அதே சனிக்கிழமையில் என்ன சொன்னான்னா அதுக்கு தொட்டுக்கு கூட வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் பிரண்ட துவையில் அரைத்து சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் வாழ்வில் சீரும் சிறப்புமாக இருக்குது. இதை இதெல்லாம் சரி பண்ணுவதற்கு அவர் தான் சரியான ஆள். பிரண்டை துவையல், நவதானிய தோசை சாப்பிடுங்க. சாப்பாட்டால் நிறைய சாதனை பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க, கத்துக்கிடுங்க. பணம் பணம் என்று சொல்லி அலையாதீர்கள். நீங்கள் எதை தேடி ஓடுகிறீர்களோ அதை நீங்க விரட்டணும். நீங்க ஓ அதை தேடி ஓடாம இருந்தீங்கன்னா அது உங்களை வந்து விரட்டும்.
ஆமா, நம்மளை விரட்டுறதாக வச்சுக்கிடணும். அந்த அளவுக்கு நமக்கு பொறுமை வேணும். அது இருக்கு இருக்கிறதுக்கு வந்து பக்குவம் வேணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று கூறி, எட்டுக்கு எட்டில் கோச்சார ரீதியாக ஒரு கிரகத்திற்கு எட்டில் அவரே வரும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லியாச்சு. அதை தீர்ப்பதற்குண்டான வழியும் சொல்லிவிட்டேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.